வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மிக மிக முக்கியமான அவசர செய்தியாக வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. திமுகவில் மூன்று முக்கிய அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் அமைச்சர்கள் எல்லாமே எப்படியெல்லாம் தப்பிக்கலாம், எப்படியெல்லாம் வெளியேறலாம் அப்படின்ட்டு யோசனைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. தமிழகத்தில் மூன்று முக்கிய அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா கைதாகக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஸோ பரபரப்பான செய்திகள் தமிழகத்தில் தினசரி வந்து கொண்டே இருக்குது. அரசியலில் நீங்கள் புதிய தகவல்களை உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப அவசியங்க. தமிழக அரசியலில் திருப்பி போடக்கூடிய வழக்காக வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் மனு ஆறு மாதங்கள் ஆகியும் இதுவரை கிடைக்காததாங்க. தமிழக அமைச்சராக இருந்தவர், மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி பல்வேறு பர தரப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளில் கைதாகி அமலாக்கத்துறையின் பிடியில் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக இருக்காங்க. அவருடைய வழக்கில் நீதிபதிகள் எல்லாமே அதிர வைக்கும் தீர்ப்புகளை இன்னும் சில தினங்கள், இன்று இல்லைன்னா நாளை வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீதிபதியுடைய இந்த கடுமையான கடுங்காவல் தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட போகிறதா நமக்கு சொல்லியிருக்காங்க. திமுகவுடைய நிலை தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை, அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்பு, ரெய்டு, இடி டிபார்ட்மெண்ட் இது எல்லாமே கருத கருத பார்த்திங்கன்னா திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு பலம் குறைந்த ஆண்டாக இருக்கும் அப்படின்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கடந்த ஆறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புரட்டி போட்டுட்டாங்க திமுகவே. இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அடுத்த மூன்று முக்கிய அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஐ பெரியசாமி மற்றும் பொன்முடி இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஏவா வேலு இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடி வாரண்ட் பிறக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இடி டிபார்ட்மெண்ட் மூலமாக இவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையும் வர வாய்ப்புகள் இருக்குங்க. அமைச்சரின் பொன்முடி வழக்கை வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து மாற்றி விசாரிக்க போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொன்முடி மீண்டும் கைதாகப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்க. ஸோ துரைமுருகனை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து காவலில் எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தங்கம் தென்னரசு, கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கும் இடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப பக்க பக்கம் தான் இருக்கார். ஆல்மோஸ்ட் அவருடைய விவாதங்கள் எல்லாமே எடுத்து சொல்லிட்டாரு. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கைதாகப்படுவதற்கும் அவரிடமிருந்து அறுபது கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை இந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இந்த விசாரணையை டெய்லியும் எடுத்துகிட்டு இருக்காரு. டெய்லியும் மாலை மூன்று மணிக்கு இந்த விசாரணை வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணை வர இருக்குது. விசாரணையில் முக்கிய தீர்ப்புகள் அனைத்துமே வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.